இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு மூன்று. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கும் நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களுக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்கின்றது. இந்த நாளிலே நீங்கள் நொறுங்குண்ட இருதயத்தோடு இருக்கிறீர்களா? ஆவியானவர் உங்களுக்காகத்தான் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். உங்களுடைய காயங்களை அவர் கட்டுவார். காயங்களுக்கு அவருடைய வார்த்தைகளை மருந்தாக மாறிவிடும். இயேசு கிறிஸ்து நாம் நொறுங்குண்ட இருதயத்தோடு இருக்கின்ற போது அவருடைய பிரசன்னம் நம்மை நிரப்பும். நம்மை ஆறுதல் படுத்துகிற தேவன் அவர் ஒருவர் மாத்திரமே. ஒருவேளை மனிதர்களுடைய வார்த்தைகளினால் நீங்கள் காயப்பட்டிருக்கலாம். கர்த்தர் அந்த காயங்களை நிச்சயமாய் ஆற்றுவார். உங்களுக்கு அவர் தெய்வீக சமாதானத்தை கொடுப்பார். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் ஒருவேளை நடைபெறாமல் தோல்வியை கண்டிருக்கலாம். நீங்கள் விரும்பின காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடைபெறாமல் நீங்கள் ஏமாற்றத்தை கண்டிருக்கலாம். அல்லது இழப்புகளினாலே நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்குமா, ஆனால் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பாராம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் எல்லா நெருக்கங்களையும் பாடுகளையும் அவர் இந்த நாளிலே ஆற்றப் போகின்றார். ஆம், அவரே நம்முடைய காயங்களை ஆற்றுகிற தேவன். நம்முடைய இருதயங்களை சமாதானப்படுத்துகிறவர் அவர்தான். வேதம் சொல்கின்றது, என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று. அவர் ஒரு நல்ல சமாரியன். நல்ல சமாரியன் உங்களுக்காய் எல்லாவற்றையும் அவர் செய்வார். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், நல்ல சமாரியன் அடியுண்டு குற்றப்பட்டு காயப்பட்டு இருக்கிற ஒருவனை கண்டு மனதுருகி கிட்டே வந்து அவனுடைய காயங்களில் எண்ணெயும் திராட்சை ரசத்தையும் வார்த்து காயங்களை கட்டி அவனை தன் சுய வாகனத்தின் மேல் ஏற்றி சத்திரத்துக்கு கொண்டு போய் அவனை பராமரித்தான் என்று. இந்த நாளிலே கர்த்தர் உங்களுடைய காயங்களை அவர் பராமரித்து ஆற்றுவார். எப்பேற்பட்ட காயமாக இருந்தாலும் நொறுக்கத்தோடு மன கிளேசத்தோடு இருக்கிற உங்களுக்கு அவருடைய வார்த்தை ஆறுதலை கொடுக்கும். அவருடைய பிரசன்னம் உங்களை இந்த நாளிலே ஆறுதல் படுத்தும்.
கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்கள் ஒவ்வொருவரையும் கூட உம்முடைய வார்த்தை, உம்முடைய பிரசன்னம் அப்பா அவர்களை காயங்களை ஆற்றட்டும். அவர்கள் உம்முடைய பிரசன்னம் அவர்களை நிரப்பட்டும் அப்பா. ஆறுதல் செய்யும் ஆண்டவரே, சமாதானத்தை கொடும் அப்பா. நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்ற தைரியத்தை கொடும். நீர் அப்படி செய்வதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.